யாழ்ப்பாணம் அளவெட்டியை புறப்படமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு குமரேசு காந்தரூபன் அவர்கள் பதினைந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான குமரேசு மனோன்மணி தம்பதியினரின் சிரேஷ்ட புதல்வரும், காலம் சென்றவர்களான அம்பலவாணர் பாலசுந்தரி தம்பதியினரின் அன்பு மருமகனும், உதயகுமாரி அவர்களின் பாசமிகு கணவரும், கபிலன் முகிலன் ஆகியோரின் அன்பு தந்தையும், சரண்யா சிவகாமி ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஹியோன் ஹல்யா ஆகியோரின் ஆசை பேரனும், சந்திரகுமார் ஸ்டெலா சுகுணா ஜோ ஜெயந்திரன் ஆகியோரது அன்பு சகோதரரும், பகீரதன் பிரகலாதன், காலம் சென்றவர்களான பாலகௌரி காண்டீபன் மற்றும் திரீபன் குமணன் அல்லி புவனா ஆகியோரின் மைத்துனரும், மயூரன் விதுரன் ஆகியோரது சிறிய தந்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.